Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் திரும்பும் போதும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன் மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாய் இருப்பார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் நம்மேல் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். பாருங்களேன், அநேக நேரத்திலே நாம் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவோம். ஆனால் நம்மை உண்டாக்கின கர்த்தர் நம்மேல் துக்கமாய் அல்ல, நம்மேல் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வார்த்தை மிக அழகாய் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் திரும்ப வேண்டும். அப்படி என்றால் என்ன? நம்முடைய உள்ளமும் நம்முடைய மனதும் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு கர்த்தரிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். அநேக நேரத்தில் அரைகுறை இருதயத்தோடு நாம் காரியங்களை செய்கிறோம். சில பேருடைய வாழ்க்கையில் அரைகுறையான ஒரு வாழ்க்கை, அரைகுறையான ஒரு மனம் திரும்புதல். அப்படி அல்ல, முழு இருதயத்தோடு அவரை தேடுவது. பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திற்கு போகிற வழியிலே அடிக்கடி அவருடைய இருதயம் பாவத்திற்கு நேராக, எகிப்திற்கு நேராக திரும்பினது. இதை கர்த்தர் வெறுத்தார். அதனால தான் வார்த்தை சொல்லுகிறது, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாக இருந்தது போல. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் அப்பா அம்மா மேலே, உன் முற்பிதாக்கள் மேலே சந்தோஷமாக இருந்தது போல உன்மேலும் அவர் சந்தோஷமாக இருப்பார். உனக்கு நன்மை உண்டாக. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய செயல்களில் கர்த்தர் சந்தோஷப்படணும். நம்முடைய பேச்சில் கர்த்தர் சந்தோஷப்படணும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சந்தோஷப்படணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? முழு மனதோடு அவரை ஆராதிக்கணும். முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்பணும். நாம் குடும்பமாய் முழு மனதோடு கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஏன்னா நம்முடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய உள்ளம் அவருக்கு முன்பதாய் முழு இருதயத்தோடு அவரை ஆராதிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து யார் சந்தோஷப்படுவார்கள் தெரியுமா? கர்த்தர் சந்தோஷப்படுவார். யோபு என்கிற பக்தன், அவனுடைய குடும்பம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்ததினாலே அவன் குடும்பத்தை குறித்து கர்த்தர் சந்தோஷப்பட்டார். அதனுடைய அடையாளமாக தான் அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த குடும்பத்தை வேலி அடைத்தார். அந்த குடும்பத்திற்காய் கர்த்தர் நின்றார். இன்னைக்கு உங்களை குறித்தும் உங்கள் வாழ்க்கை குறித்தும் நம்முடைய வாழ்க்கை குறித்தும் கர்த்தர் சந்தோஷப்பட வேண்டும். அப்படின்னா என்ன? நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா செயல்களும் அவரை சந்தோஷப்படுத்துகிறதாய் இருக்க வேண்டும். முழு மனதோடு அவரிடத்தில் திரும்புவோம். கர்த்தர் நன்மை உண்டாக செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.